வீடு கட்டணுமா? அதுக்கு தேவையான பொருட்கள் எங்க வாங்கணும்னு தெரியலையா? கவலையை விடுங்க, இருக்கவே இருக்கு Sri Murugan hardwares and Bharat and co. இவங்க கிட்ட வீடு கட்ட தேவையான செங்கல், சிமெண்ட், இரும்பு கம்பின்னு A to Z பொருட்கள் எல்லாமே இருக்கு. Sri Murugan hardwares and Bharat and co, number 7B, Gangaiamman கோயில் தெரு, ஜாஃபர்கான் பேட், சென்னை 600083. Phone number 9444180888 and 9941680888.
Hi hello மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லாரும் அன்பா, ஆரோக்கியமா, அட்டகாசமா இருப்பீங்கன்னு நம்புறேன். அட என்னம்மா நீ மின்னல் மாறி வர மின்னல் மாறி போற, உன் கேரக்டரையே புரிஞ்சிக்க முடியலையேமா அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. எப்போல்லாம் நம்ம நாட்டுல முக்கியமான விஷயம் நடக்குதோ அப்பெல்லாம் வந்து அந்த இன்ஃபர்மேஷனை இன்ஃபார்ம் பண்றதே ஒரு வேலையா வச்சிருக்கிறது தான் இந்த மின்னலோட வேலை. அப்படியா, அப்படி என்னமா விஷயம் அப்படின்னு நீங்க கேட்கறது என் காதுக்கு நல்லாவே கேக்குது. என்ன முக்கியமான விஷயம்னு சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. தமிழ் நாட்டின் No.1 Sivan park, No.1 yoga மையமான பதஞ்சலி யோகா மையத்தின் சென்டர் ஹெட், அது மட்டும் இல்லாம Mr NPR TV சேனலுடைய நிறுவருமான நம்ம ராமச்சந்திரன் சாருக்கு பதஞ்சலி யோகா மையத்தின் சார்பாக பாராட்டு விழா நடத்திருக்காங்க. பாராட்டு விழாவா? எதுக்கு இந்த பாராட்டு விழா அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. சொல்றேன் கேளுங்க. எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. தான் நல்லா இருந்தா மட்டும் போதாது, தன்னை சுத்தி இருக்கவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம சூப்பர் ஸ்டார் அதுக்கும் ஒரு படி மேல தன்னை சுத்தி இருக்கிறவங்க நல்லா இருக்கிறது மட்டும் இல்லாம எல்லாரையுமே நல்லா பாத்துக்கிறதுனாலையும் அவர் மேல அன்பும் அக்கறையும் அளவுக்கு அதிகமா நம்ம மக்களுக்கு இருக்குன்னு தாங்க சொல்லணும். எப்பவுமே தான் மட்டும் நல்லா இருக்கணும், தன்னுடைய நிம்மதி மட்டும்தான் முக்கியம்னு இருக்கிற இந்த காலகட்டத்துல தன்னை சுத்தி இருக்கிறவங்களையும் அன்பாவும் அக்கறையாவும் பாத்துக்கிறனால தாங்க நம்ம மக்கள் எல்லாருமே நம்ம சூப்பர் ஸ்டார் மேல அவ்வளவு அன்பாவும் பிரியமாவும் இருக்காங்க. அப்படி என்ன அவர் அன்பா பாத்துக்கிட்டாரு அப்படின்னு நீங்க கேக்குறனால அவர் செய்த செயல்களும் ஏராளம். அதுல இருந்து சுருக்கமா ஒரு சில விஷயங்களை மட்டும் சொல்றேன், கேட்டுக்கோங்க. ஒவ்வொரு வருஷமும் சுதந்திர நாளா இருக்கட்டும், பொங்கல் பண்டிகையா இருக்கட்டும், ஏன் பிறந்த நாளா கூட இருக்கட்டும், எல்லா நாளையுமே ஒரு பண்டிகை கோலாகலமாக சிறப்பாக கொண்டாடுறது வழக்கமா வச்சிருக்காரு நம்ம சூப்பர் ஸ்டார். இது எத்தனை யோகா மையத்துல ஃபாலோ பண்றாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் No.1 yoga மையமான பதஞ்சலி யோகா மையத்துல நம்ம சூப்பர் ஸ்டாருடைய தலைமையில நடக்குதுன்றது எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். இது மட்டுமாங்க, நம்ம No.1 பதஞ்சலி யோகா மையத்தின் குழுவினர் அனைவரையும் சுற்றுலா மையங்களுக்கு கொண்டு சென்று கண்டு களிக்க வைப்பதிலும் வல்லவராக இருக்காரு நம்ம சூப்பர் ஸ்டார். பின்ன என்னங்க, எல்லாருக்குமே ரிலாக்ஸேஷனா இருக்கணும்னு சொல்லிட்டு யோகா சொல்லி கொடுக்கிற ஆசிரியர்கள் மட்டும் இல்லாம அந்த யோகாவை கத்துக்க வர மாணவ மாணவிகளையும் பாரபட்சம் பார்க்காம எல்லாரையுமே நெற்றிக்கண்ணா நினைச்சு எல்லாரையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ற நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு ஈடு வேற யாராவது இருக்க முடியுமா? இது மாதிரி எல்லா விஷயங்களையும் பார்த்து பார்த்து செய்யறதுல நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு மிஞ்சினவங்க யாருமே இல்லைன்னு தாங்க சொல்லணும். நான் மட்டுமே இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தா எப்படி? நம்ம நம்பர் 1 பதஞ்சலி யோகா மையத்தை சேர்ந்த குழுவினர்களும் நம்ம சூப்பர் ஸ்டாரை வாழ்த்தி வாழ்த்து மடல் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அதையும் நம்ம கேட்கணும்ல. நம்பர் 1 சிவன் பூங்காவின் எங்கள் நம்பர் 1 பதஞ்சலி யோகா மையத்தின் தலைவர் திரு ராமச்சந்திரன் சார் அவர்களை போற்றி மகிழ்கிறோம். அவரின் அன்பு அளவற்றது. எங்களின் நிறைகளையும் குறைகளையும் மிக சிறப்பாக கையாண்டு யாரின் மனமும் புண்படா வண்ணம் மிக சிறப்பாக செயல்படுகிறார். எங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் பார்த்து கொள்கிறார். எந்த ஒரு குறை இருந்தாலும் அவரிடம் யாரா இருந்தாலும் உரிமையுடன் பேசலாம். அதை அன்பாக கேட்டுக்கொள்வார். இந்த பாராட்டுக்கள் நீங்கள் எங்கள் மீது வைத்த அன்புக்கு ஈடாக நாங்கள் அனைவரும் தங்கள் மீது அளவற்ற அன்பை வைத்து இருக்கிறோம் என்று காட்டும் விழாவே. தங்கள் சேவை தொடர வாழ்த்துக்களும் வளத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். புகழ் மாலை 2. எங்கள் ராமச்சந்திரன் குழுவின் உரிமை குரல். ஆனால் எங்க வீட்டு பிள்ளை, தாய் சொல்லை தட்டாதவன், நீதிக்கு தலை வணங்குபவன், யோகாவின் ஒளிவிளக்கு, உலகம் சுற்றும் வாலிபன். ஆனால் MG Ramachandran அல்ல, இவர் இரண்டாம் ராமச்சந்திரன். வாழ்க வளமுடன். புகழ் மாலை 3. தமிழ்நாட்டின் நம்பர் 1 சிவன் பார்க்கில் நம்பர் 1 யோகா மையமாக திகழக்கூடிய நமது மையத்தில் நம்பர் 1 தலைவராக விளங்கக்கூடிய நம் ராமச்சந்திரன் ஜி அவர்களின் செயல் எப்படி என்றால், ஒரு குதிரையின் கண்களை கட்டி எவ்வாறு நேர்வழியில் கொண்டு செல்கிறார், அது வெற்றியோடு வரும். அதுபோல் நம் அனைவரையும் அவரின் மேற்பார்வையில் அழகாக வழி நடத்தும் சிறந்த தலைவர், மாபெரும் மனிதர். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும். அவருக்கு பக்கபலமாக இருந்து விழாவினை சிறப்பித்த மூத்த யோகி தில்லை பாண்டியன் மாஸ்டர் அவர்களுக்கும் கிருஷ்ணகுமார் அண்ணன் அவர்களுக்கும் மேற்பார்வையில் அழகாக வழி நடத்தும் சிறந்த தலைவர், மாபெரும் மனிதர் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்த்து மடல் 4. அது மட்டும் இல்லைங்க, நம்ம சூப்பர் ஸ்டாருடைய மாபெரும் பாராட்டு விழாவில் கலந்து கொள்வதற்காகவே பெங்களூர்ல இருந்து சென்னைக்கு வந்திருக்காங்க லக்ஷ்மி சிஸ்டர்ஸ். இவங்களை பத்தி சொல்லணும்னா வார்த்தையே இல்லைங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 350 கிலோமீட்டருக்கும் மேல டிராவல் பண்ணி நம்ம சூப்பர் ஸ்டாருக்காக அவங்க வந்திருக்காங்கன்னு சொல்றது எவ்வளோ பெரிய விஷயம், சும்மா இல்லைங்க. இந்த மாபெரும் பாராட்டு விழால கலந்துக்கணும் அப்படின்றதுக்காகவே பெங்களூர் டு சென்னை ஃபிளைட் பிடிச்சி சீக்கிரமா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க நம்ம லக்ஷ்மி சிஸ்டர்ஸ். பாராட்டு விழாவின் ஆரம்ப காலத்திலிருந்து இறுதி வரைக்குமே இருந்து விழாவை சிறப்பிச்சிருக்காங்க. சரி சரி, இதெல்லாம் ஓகே, இருந்தாலும் இந்த மாபெரும் பாராட்டு விழாவை யாரு நடத்துனாங்கன்னு தானே கேக்குறீங்க, அதையும் சொல்ற கேளுங்க. நம்பர் 1 பதஞ்சலி குழுவின் சார்பாக இந்த மாபெரும் பாராட்டு விழாவை ஏற்படுத்திய அண்ணன் தில்லை பாண்டியன் அவர்களுக்கும் கிருஷ்ணகுமார் ஐயா அவர்களுக்கும் இவர்கள் அனைவருக்கும் முன்னோடியாக செயல்பட்ட கவிஞர் VA ஜோதி அவர்களுக்கும் எங்கள் ராமச்சந்திரன் சார் சார்பாகவும் Mr NPR TV சார்பாகவும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உண்மையாவே இந்த மாபெரும் பாராட்டு விழா நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு மறக்க முடியாத தருணமாகவும் ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் இருந்துச்சுன்னு தாங்க சொல்லணும்.
வணக்கம். மற்றும் என்னுடைய இரு கண்களாக போற்றப்படும் எனது மூத்த ஆசிரியர்களுக்கும் மற்றும் மூத்த யோகிகளுக்கும் முதல்ல என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நேற்று நடந்த பாராட்டு விழாவில் என்னால் சரியா பேச முடியல நேற்று, அதனால உங்களிடையே இன்றைக்கு ஒரு 2 நிமிஷம் மட்டும் அந்த டைம் எடுத்துக்கிறேன், பேசி முடிச்சிடறேன். என் அன்புக்குரிய யோகிகளே, யோகா ஆசிரியர்களே மற்றும் நம்முடன் பயணிக்கும் என் தங்க கமிட்டி உறுப்பினர்களே, அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நேற்று பாராட்டு விழா பண்ணீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்னுடைய வாழ்நாளில் எதிர்பார்க்க முடியாத ஒரு தருணம் அது. நம்மளுடைய தமிழ்நாட்டில் நம்பர் 1 அப்படின்ற பேரை வாங்கியிருக்கோம். அதே போல என் வாழ்க்கையிலேயே நம்பர் 1 இருந்துச்சு நேற்று நீங்க தெரிவித்த பாராட்டு விழா. அதுக்கு மிகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எந்த அளவுக்கு நம்ம ராமச்சந்திரன் சார், அதாங்க நம்ம சூப்பர் ஸ்டார், நம்ம மக்கள் மேலையும் யோகா மையத்தின் மேலையும் அவ்வளவு ஏங்க சுத்தி இருக்க எல்லார்கிட்டையும் ரொம்ப அன்பாகவும் நேர்மையாகவும் பணிவாகவும் உரிமையாகவும் அக்கறையாகவும் நடந்திருந்தா இத்தனை உண்மையான உள்ளங்களின் அன்பை பெற்றிருக்க முடியும். அதுக்கு தாங்க சொல்றாங்க எண்ணம் போல் வாழ்க்கை. எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சும்மா சொல்லாம அதை நிஜமாவே செஞ்சு காட்டியிருக்காரு நம்ம சூப்பர் ஸ்டார். இன்றைக்கும் என்றைக்கும் இளைஞர்களுக்கான சிறந்த எடுத்துக்காட்டா இருக்காரு நம்ம சூப்பர் ஸ்டார். இந்த மாபெரும் பாராட்டு விழாவை ஏற்பாடு செய்து கொடுத்த அனைவருக்கும் மற்றும் இந்த மாபெரும் பாராட்டு விழாவில் கலந்து கொண்ட நல்ல உள்ளங்களுக்கும் Mr NPR TV channel சார்பாகவும் ராம் சார் சார்பாகவும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சத்யா வெங்கடேசன். Tata, bye bye. ஒரு நிமிஷம், மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Mr NPR TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.